தண்ணீரை நாம் எப்படி சேமிக்கணும்? நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஏரிகள் அதிகமாக இருக்கிற மாவட்டம் எது? காஞ்சிபுரம் தான். நம்மளுடைய மாவட்டம் தான். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஏரிகள் அவ்வளோ சிறப்பு. அப்போது இப்போ நமக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கிற உங்கள் தென்னேரிலேருந்து யார் வந்திருக்கீங்க? உங்கள் ஏரி காஞ்சிபுரத்தில் ஒரு பெரிய ஏரி. அதுக்கு அடுத்தது உத்தரமேரூர், மிகப்பெரிய கொள்ளளவு உள்ள ஏரிகள். இப்போ நம்ம செங்கல்பட்டு பிரியாமல் இருக்கும்போது மதுராந்தகம் ஏரி. இது போன்ற ஏரிகள்லாம் நம்ம முன்னோர்கள்லாம் எவ்வளோ சிறப்பாக அதை அமைச்சிருக்காங்க பாருங்கள். அப்போ நீர் மேலாண்மை வந்து யார் யார் ஊரில் ஏரியும் இருக்குது, குளமும் இருக்குது? கைத்தூங்க. சரி, எல்லா ஊர்லேயும் இருக்கும். ஏரியினுடைய தண்ணியுடைய பயன்பாடு என்ன எதுக்கு பயன்படுத்துகிறோம்? வேளாண்மைக்கு பயன்படுத்துகிறோம். குளத்தினுடைய தண்ணி கரெக்டாக சொல்லுங்கள். ஆடு மாடுகள் குடிப்பதற்கும் நம்ம கிராமத்தில் இருக்கிறவங்க அதில் தண்ணியை எடுத்து குடிப்பாங்க. இப்போ நம்ம எல்லாருக்கும் மேல் நீர் தேக்க தொட்டி வந்து குழா வழியாக பிடிச்சிக்கிறோம். அப்போது ஏரிகள் நிறைஞ்சி வெள்ளாமை பண்ணுறதுக்கும் நம்மளுடைய கிராமங்களில் இருக்கிற குளங்களில் இருக்கிற தண்ணி நீர் ஆதாரத்தை பெருக்குவதற்கு ஊருக்கு மையத்தில் இருக்கும் குளம். அப்படி தானே இருக்குது? ஏரி ஒரு பக்கம் இருக்கும், குளம் ஒரு பக்கம் இருக்கும். அப்போ நம்ம முன்னோர்கள் செய்த அறிவியல் எப்படி இருக்குது? நம்ம இன்றைக்கி நீரை பற்றி நம்ம பார்க்குறதில்ல. ஒவ்வொருத்தருக்கும் பங்கு இருக்குது. நீரை சேமிக்கணும். எப்படி சேமிக்கணும்? எப்படி சேமிக்கணும் சொல்லுங்கள். மழைநீர் சேகரிப்பு இருக்கலாம், கிணறுகள் இருக்குது. அப்புறம் உங்களுடைய வீடுகளிலிருந்து மேல்கூரையிலிருந்து மழைக்காலங்களில் வர தண்ணியை பூமிக்கு அனுப்பலாம்.